நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். ஆத்ம சாட்சத்கார அற்புதம். என் பெயர் விஜி கார்த்திக். நான் வேலூர், தமிழ்நாட்டில் வசிக்கிறேன். சக்தி வாய்ந்த ஹோமங்கள் மற்றும் முக்தி மோக்ஷா வகுப்புகள் போன்ற தர்மத்தின் புனித செயல்முறைகளில் ஆழமாக பங்கேற்ற பிறகு என் வாழ்க்கை ஒரு ஆழமான மாற்றத்தை கடந்து வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஸ்ரீ அம்மா பகவானின் தீக்ஷா தரிசனத்தை ஆழமான தனிப்பட்ட மற்றும் உறுதியான முறையில் அனுபவிக்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அப்போதிருந்து எனக்குள் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கண்டேன். இப்போது என் எண்ணங்களால் உடனடியாக பாதிக்கப்படவோ அல்லது காயப்படுத்தவோ இல்லாமல் தெளிவாக கவனிக்க முடிகிறது. ஒரு தன்னிச்சையான விழிப்புணர்வு உள்ளது. என் உள் உலகத்தின் இயல்பான சாட்சியம். உள் மோதல்கள் குறைந்துவிட்டன. நான் முன்பு போல் உணர்ச்சி சுமைகளை இப்போது சுமக்கவில்லை. பயம் அல்லது எதிர்மறை உணர்ச்சிகள் எழும்போதெல்லாம் அவை என்னவென்று என்னால் பார்க்க முடிகிறது. அவை என்னை பிடிக்காமல் கடந்து செல்கின்றன. நான் இப்போது பெரும்பாலும் அனுபவிப்பது உள் அமைதி. நான் செய்யும் எந்த வேலையிலும் அமைதியான கவனம். நான் தற்போதைய தருணத்தில் அதிகமாக வேரூன்றி இருக்கிறேன். மேலும் பல நேரங்களில் என்னுள் ஒரு ஆழமான அமைதி பாய்வதை உணர்கிறேன். அம்மா பகவானின் அருளால் ஒவ்வொரு முறையும் புனித வகுப்புகள் மற்றும் அமர்வுகளில் கலந்து கொள்ளும் போது என் சைதன்யம், உள் தெய்வீக இருப்பு விரிவடைவதை உணர்கிறேன். வாழ்க்கை ஒரு தொடர்ச்சியான ஓட்டமாக, ஒரு தெய்வீக செயல்முறையாக மாறியுள்ளது. இப்போது கேள்விகள் அல்லது குழப்பங்கள் இல்லை, இருப்பு மற்றும் ஏற்றுக்கொள்ளும் இயல்பான நிலை. இந்த அழகான மாற்றம் என் சக்தியை சேமிக்கிறது, என் செயல்களை வழிநடத்துகிறது, மேலும் கடந்து செல்லும் ஒவ்வொரு நாளிலும் அம்மா பகவானுடன் நெருக்கமாக வளர உதவுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ்வதில் நான் உண்மையிலேயே பாக்கியவானாக உணர்கிறேன். இந்த புனித நிலைக்கு அன்புள்ள அம்மா பகவானுக்கு நன்றி.